அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக தினமொரு சுவாரஸ்யமான தகவலை நான் தொகுத்து வழங்கி வரேன். நான் வழங்கும் இந்த தினமொரு சுவாரஸ்யமான தகவல் அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இன்றைய இளைஞர்கள் நிறைய போட்டித் தேர்வில் எழுதுகிறாங்க. நிறைய பேர் ஒரு சில கைடு படிச்சுட்டு போயிட்டு நான் பாஸ் பண்ண முடியலன்னு புலம்புறாங்க. அப்படி இல்லாமல் பொது அறிவுங்கிறது எப்படி வேணாலும் எங்கேருந்து வேணாலும் கேட்பாங்க. அதனால் உங்களை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். இப்போ நான் தொகுத்து வழங்கும் இந்த தினமொரு சுவாரஸ்யமான தகவலில் நீங்கள் இதுவரை அறிந்திடாத பல அரிய தகவல் இதில் இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாதாரண மனிதர்கள் வரலாறை படிக்கிறார்கள், சாதனை மனிதர்கள் வரலாறை படைக்கிறார்கள். எனவே நீங்களும் சாதனை பண்ணணும்னா, சாதனை படைக்கணும்னா நிறைய படிக்கணும். நிறைய படிக்க, அதாவது படிக்க படிக்க தான் அறிவு வரும். இறைக்க இறைக்க நீர் வரும், படிக்க படிக்க அறிவு வருங்கிறது நம்ம ஐயன் திருவள்ளுவர் திருக்குறளே சொல்கிறார். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்னு. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல், அதாவது இந்திய தேசத்தின் முதல் இராணுவ தலைமை அதிகாரி யார் அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதற்கு ஆன்சர் என்னன்னா KM Cariappa. KM Cariappa அப்படின்னா கேக்கு K for Kodandaro, M for Madappa, Cariappa. அதனுடைய கொடந்தாரோ மாதப்பா கரியப்பா, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் KM Cariappa. இப்போ KM Cariappa அவர்கள் பிறந்த தினம் ஜனவரி 28ஆம் தேதியான இன்று. KM Cariappa அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் உள்ள மடிகேரி அப்படிங்கிற இடத்துல 1899ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் தேதி பிறந்தார். 1993ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவலில் அவர் எப்படி இந்திய தேசத்தின் இந்திய இராணுவத்தின் தலைமை அதிகாரி எப்படி வந்தாருங்கிறதான் இன்றைய நம்ம பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல். நமது இந்திய தேசமானது 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றுச்சு. அப்போ இந்தியாவின் முதல் பிரதமராக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங் எதற்காக அப்படின்னா, நமது இந்திய தேசத்தின் இராணுவத்தை கட்டமைக்க ஒரு தலைமை அதிகாரி தேவை, அது யார் தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் அந்த மீட்டிங் போட்டாங்க. அப்போ போடும்போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய கருத்தை அந்த கூட்டத்தில் முன்வைக்கிறார். அவர் சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, நமது இந்திய இராணுவத்தை கட்டமைக்க அனுபவம் இல்லாத இந்திய அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிறதை விட அனுபவம் வாய்ந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஏற்கனவே பணிபுரிந்த ஒரு அனுபவம் வாய்ந்த பிரிட்டிஷ் அதிகாரியை நம்ம இந்திய தேசத்தின் தலைமை இராணுவ அதிகாரியாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு தராங்க இப்போ அவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்த. அப்போ நாத் சிங் ரத்தோர் அப்படிங்கிற ஒரு அதிகாரி அவருடைய கருத்தை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்ன மாதிரியே அவர் அதாவது முள்ள முள்ளாலாம் எடுக்குங்கிற மாதிரி அவருடைய ஸ்டைல்லே அவர் சொல்கிறார். எப்படின்னா, நமது இந்திய தேசத்தை தலைமையேற்று நடத்த பிரதமராக இருக்கிற நீங்கள் உங்களுக்கு வந்து போதிய அனுபவம் இல்லை, அதனால் நம்ம அனுபவம் வாய்ந்த பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பிரதமராக நம்ம தேர்ந்தெடுக்கலாமே அப்படின்னு தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறார். அதாவது ஆணித்தனமான கருத்தை தன்னுடைய, அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் தன்னுடைய கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இதை பார்த்து இதை கேள்விப்பட்ட அந்த மீட்டிங்கில் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, என்ன இவர் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து நேரு அவர்கள் உடனே அவர் தன்னுடைய கருத்தை சொன்னதுனால அதற்கு அவருக்கு பதில் சொல்கிற மாதிரி, இந்திய தேசத்தின் தலைமை, அதாவது இந்திய இராணுவத்தின் தலைமை அதிகாரியாக நீங்களே இருக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு நேரு அவர்கள். அப்போ அதற்கு வந்து நாத்து சிங் ரத்தோர் அவர்கள், நான் தலைமை அதிகாரியாக ஆகிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, என்னை விட அனுபவம் வாய்ந்த அதாவது லெப்டினன்ட் ஜெனரல் KM Cariappa அவர்கள் இருக்கிறாரு, அவரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் KM Cariappa அவர்களை இந்திய தேசத்தின் இந்திய இராணுவத்தின் முதல் தலைமை அதிகாரியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ KM Cariappa அவர்கள் இந்திய பாகிஸ்தான் போரின் போதும் மற்றும் ஏற்கனவே ஆங்கிலேயர் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கும்போது முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போருக்கு நமது இந்திய தேசத்தின் இராணுவர்கள் வந்து ரொம்ப, அதாவது நிறைய பேர் வந்து அதில் பங்கேற்றாங்க, நிறைய பேர் வீர மரணம் அடைந்தாங்க. அதை நினைவுபடுத்தும் நோக்கத்திலாம் புதுடெல்லியில் உள்ள இந்தியா கேட் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த இராணுவ வீரர்களுடைய பேர் அதில் இருக்குது. அதே மாதிரி நம்ம சென்னையில் கூட வார் மெமோரியல் அப்படின்னு நம்ம தலைமைச் செயலகம் போகிறதுக்கு முன்னாடி இருக்கும் வார் மெமோரியல். அங்கே போனீங்கன்னா முதல் உலக போகிறப்ப, இரண்டாம் உலக போகிறப்ப உயிர் நீத்த வீரர்களினுடைய பேர் அதில் இருக்குது. இதுதான் வந்து இன்றைய சுவாரஸ்யமான தகவல். அது மட்டும் இல்லை, நமது இந்திய தேசத்தின் அதாவது முப்படைகள் இருக்குது. அதாவது தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை. இந்த மூணு முப்படைகளுக்கும் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் தான் முப்படைகளின் தலைவர். இந்திய இராணுவ வீரர்கள் வந்து அது தரைப்படையை சார்ந்தவராகட்டும், கப்பற்படையை சார்ந்தவராகட்டும், விமானப்படையை சார்ந்தவர்களாகட்டும், இந்த முப்படைகளும் சேர்ந்து நமது இந்திய தேசத்தை வந்து எல்லையில் பாதுகாத்து வராங்க. அதனால தான் நம்ம வந்து நிம்மதியாக உள்நாட்டில் நம்ம நிம்மதியாக வாழ்கிறோம். நம்ம நாட்டின் பாதுகாப்பு வந்து இந்த முப்படைகளும் பாதுகாத்து வராங்க. அது மட்டும் இல்லை, இயற்கை பேரிடரின் போது நம்மளுக்கு வந்து முதல்ல ஓடி வந்து நம்மளுக்கு மக்களுக்கு பொது சேவையில் ஈடுபடுறது யார் அப்படின்னா தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை. இப்போ சென்னை போன்ற நகரங்களில், இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே இருக்குது, உலகம் பூரா இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளாக வந்து இப்போ நம்ம 2015இல் சென்னையில் மழை வெள்ளம் வரும்போது அப்போ வந்து ஹெலிகாப்டர் மூலியமாக நிறைய பேர்த்த காப்பாற்றினாங்க. அதே மாதிரி இராணுவத்தை சேர்ந்தவங்க வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வயநாடுல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அப்போ இராணுவ வீரர்கள் உடனே போய் தற்காலிகமாக ஒரு பாலத்தை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை அதாவது ஆபத்திலிருந்து மீட்டு அவங்களுடைய உயிரை காத்தாங்க. அப்போ நம்ம ஒரு நாட்டோடைய பாதுகாப்புக்கு கண்களாக இருப்பது முப்படை வீரர்களை. அவங்களுடைய தியாகத்தை நம்ம போற்றுவோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 15ஆம் தேதி இந்திய இராணுவ தினமாகவும், ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 8ஆம் தேதி வந்து இந்திய வான்படை தினம், ஏர்ஃபோர்ஸ் டேவும் நம்ம கடைபிடிச்சு வரோம். அது மட்டும் இல்லை, உயிர் நீத்த இராணுவ வீரர்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 7ஆம் தேதி வந்து நம்ம கொடி நாள் அதை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ நமது இந்திய தேசத்தின் பாதுகாப்பை இந்த முப்படை வீரர்களும் தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தியாகம் செய்து நம்மளை எல்லாம் காத்து வராங்க. அதனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ராயல் சல்யூட். அவங்களுடைய வாழ்க்கை வந்து அதாவது உருகி ஒளி தரும் மெழுகு போல் இராணுவ வீரர்களுடைய வாழ்க்கை இருக்குது. அவங்களாம் வந்து எல்லைகளை பாதுகாத்து நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தராங்க. இந்த ஒரு அருமையான தகவலை நான் தொகுத்து வழங்குறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய சுவாரஸ்யமான தகவலில் இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார் அப்படிங்கிறது KM கரியப்பான்னு தெரியும். அவர் எப்படி ஆனார் அப்படிங்கிறத நம்ம இந்த தொகுப்பில் நம்ம பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.